ஏன் எனக்கு மட்டும் இயேசுவே, எனக்கு ஏன் இவ்வளவு பாடுகள் என்றேன். எப்போதும் என் கூடவே இருக்க நீதானே ஆசைப்பட்டாய் என்றார். இயேசுவே, எனக்கு ஏன் ஏகப்பட்ட சோதனைகள் என்றேன். எப்படியாவது என்னை உம்மை போல் மாற்றும் என்று நீதானே கேட்டாய் என்றார். இயேசுவே, என்னை விட்டு யாவரும் விலகிவிட்டார்களே ஏன் என்றேன். அதற்கு நீர் மட்டும் எனக்கு போதும் என்று நீதானே சொன்னாய் என்றார். இயேசுவே, எனக்கு ஏன் அழுகையும் கண்ணீரும் என்றேன். எப்போதுமே உம்மை நினைக்கும் நினைவுகளை தாரும் என்று நீ கேட்டாயே என்றார். இயேசுவே, எனக்கு ஏன் நிந்தனையும் அவமானமும் என்றேன். பரலோகில் மேன்மையான இடம் வேண்டும் என்று நீதானே ஆசைப்பட்டாய் என்றார். ஆம், சகலமும் நன்மைக்கு ஏதுவானவையே.